ஆனால் அப்பா பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கானா தான், அடிக்கிற அடியில் அப்படி இருக்கும்.
அதாவது மக்கள் கொண்டாடுறாங்க சார். ஆக்சுவலா ஊத்திக்கின்னு கடிச்சிக்கிற அதுவும் கத்துறாங்க ஆன்ட்டு. மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாங் போட்டா சார் காலத்துக்கு அழியாம இருக்கும் சார். குண்டத்தில கோயில கட்டி ஜிங் டச் டிங்கு ஜிங் டச் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. எல்லாம் டான்ஸ் மாஸ்டர்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. சோக பாட்டுல கூட குரூப் டான்ஸ்லாம் வராங்க இப்போ. மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி கொஞ்சம் நாளாச்சு, நாலு வருஷம் வீணாச்சு, ஒத்து கம்மா ஒத்து கம்மா, அது மாதிரி.
என்னாச்சு?
அதுல இருந்து பாத்தீங்கன்னா ஒரு சோக பாட்டுன்றதே போயிடுச்சு சார் டோட்டலா.
இந்த பாட்ஷா படம்னு சொன்னாலே எங்களுக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது ரஜினி சாரை விட தேவா சார் தான்.
ஆக்சுவலாக அந்த ஒர்க்கை எங்களால் மறக்க முடியாது சார். நானும் அதில் ஒரு கீபோர்ட் பிளேயர். ஆக்சுவலி இந்த இங்கேருந்து அப்பா சொல்கிறாரு, நோட்ஸை பார்த்து வாசிங்க, நோட்ஸை பார்த்து வாசிங்க, ஏதாவது மிஸ்டேக் ஆகிடும். அப்பா அப்பா கொஞ்சம் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் நோட்ஸை கான்சென்ட் பண்ணி வாசிங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா உள்ள ரஜினி சார் இருக்காங்கல்ல, அவர் பார்த்து வாசிக்கிறாங்க. சன் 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 பாஷா பாஷா சன் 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 நானும் சன் பம் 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 அப்படி பார்க்குறாரு ரஜினி சார், அப்படி பார்க்குறாரு அந்த சீனை பார்க்குறாரு. அப்படி நாங்கள் இந்த ஸ்க்ரீனை பார்க்க அங்கே பார்த்து வாசின்னு இருக்கோம். ஸோ அங்கே பார்த்தா நோட்ஸ் மிஸ் ஆகிடும். ஆக்சுவலாக
நீங்க யாரையுமே கை நீட்டி அடிச்சது இல்லையா? உங்களுக்கு உங்களுக்கு கோவமே வராதா?
ஆக்சுவலாக இப்போ நம்மளால ஒரு விஷயம் சாதிக்க முடிஞ்சிருச்சு.
ஆமாம்
ஏன்னா இது வரைக்கும் தேவா அவர்களோட பையன்ற ஒரு காலம் போயிட்டு ஸ்ரீகாந்த் அவர்களோட அப்பா தேவான்ற ஒரு காலம் வந்திருக்கு சார்.
ஆமாம்
ஆனால் எங்களுக்கு என்ன ஒரு ஏக்கம்னா, நாங்களா தேவா அவர்களோட கன்னிஸ் அந்த அளவுக்கு நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம்.
கண்ணு
சாருக்கு இன்னும் national award கிடைக்கல, அந்த ஒரு குறை இப்போ வரைக்கும் இருக்குது.
ஆமாம்
நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
அதான் சார். இப்போது அதான் அது என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், நம்ம வந்து படங்கள் பொறுத்து தான் சார் அவார்டே, படங்கள் பொறுத்து தான் அவார்டு. அப்பாவுக்கு வந்து ஸ்டேட் அவார்டு அவார்டு ஒரு ஒரு ஆறு ஏழு வச்சுருப்பார் சார் ஆக்சுவலாக. அப்புறம் ஃபிலிம்பேர் அவார்டு ஒரு, நான் சொல்றது தமிழ்நாட்டில் சொல்கிறேன், அதே மாதிரி தெலுங்கில் ரெண்டு இருக்கும் அப்பாவுக்கு, கன்னடத்தில் ரெண்டு இருக்கும், மலையாளத்தில் ரெண்டு இருக்கும். ஃபிலிம்பேர் அவார்டு தமிழில் ஒரு நாலு இருக்கும், கன்னடத்தில் ரெண்டு இருக்கும், மலையாளத்தில் ஒரு ஒன்று இருக்கும், அது மாதிரி இருக்கும். எல்லா அவார்டும் வச்சுருப்பார். பட் அந்த மாதிரி படங்கள் வந்து
சிக்கலை
பொற்காலம், வெற்றி கொடிக்கட்டு அதெல்லாம் ஆமாம், அதுக்கெல்லாம் ரொம்ப ட்ரை பண்ணேன்.
மியூசிக் சார் அதெல்லாம்.
ஏன்னா அந்த படம்லாம் வாங்கியிருக்கு ஆக்சுவலாக, national award வாங்கியிருக்கு. ஏன் காதல் கோட்டை படம் கூட ப்ரொடியூசருக்காக வாங்கியிருக்கு ஆக்சுவலாக. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா சார், அந்த டைமில் வந்து இப்போ அந்த சோஷியல் மீடியாவில் வந்து எப்படி கொஞ்சம் அனுப்பணும், அந்த சா எதுலாம் ஃபைல்ஸ்லாம் என்னென்ன வேணும், அது சப்டைட்டில் போடணும், அதெல்லாம் வந்து அப்போ கொஞ்சம் கொஞ்சம் சில பேரால் தான் பண்ண முடியும்.
ஓகே ஓகே.
சில பேரால் வந்து நம்ம சினிமாலேயே அப்படி போனதுனால கொஞ்சம் அதெல்லாம் பண்ணாதனால கிடைக்கல சார் ஆக்சுவலாக.
ஏன்னா எங்களுக்கு என்ன ஏக்கம்னா, அந்த சிங்கப்பூர் தலைவர் மறைஞ்சார் சார்.
ஆமாம்
அப்போ இந்த தஞ்சாவூர் மண்ணை எடுத்து பாடலை போட்டு அவருக்கு ஃபுல்லாக நல்லடக்கம் சம்மந்தமான விஷயம்லாம் பண்ணாங்க. அவர் சொல்லியிருக்காரு எல்லார்கிட்டையும், இந்த பாட்டு எனக்கு அவ்வளோ பிடிச்சிருக்கு, லாங்குவேஜே தெரியாது ஆனால் அவருக்கு பிடிச்சிருக்கு ஃபுல்லாக. எனக்கு இப்போயே கூஸ் பம்ப் ஆகுது சார், நம்மளோட பாட்டு அங்கே போகுதுன்ட்டு. ஆனால் இங்கே தேசிய விருதே கிடைக்க மாட்டேதுன்னா இந்த வாட்டி அந்த ஒரு சர்ச்சை எழுந்துச்சு சார்.
ஆமாம்.
இந்த காஷ்மீர் ஃபைல்ஸ்ன்ற படத்தை கொடுத்துருக்காங்க. இன்னும் நிறைய படங்கள் உள்ள வந்திருக்கு. பட் ஜெய்பீம் படத்தை புறக்கணிக்கப்பட்ட மாதிரி இருக்கு. அதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ஸோ அதான் சார், ரொம்ப சேனல் இதை கேட்டாங்க. ஆக்சுவலாக நான் உண்மையாகவே ரொம்ப வருத்தமாக தான் சார் இருக்குது. ஏன்னா அந்த படம்லாம் வந்து ரொம்ப அதாவது அது என்ன சொல்கிறதுன்னா ஒரு அஞ்சு தடவை மேலே பார்த்தேன் சார். ஆக்சுவலாக பார்த்துட்டு அதோட எல்லாமே பெஸ்ட்டுன்னு சொல்லுவாங்கள்ல, அதாவது அதை ஒருத்தர் கூட வந்து சுமாராக பண்ணேன்னு சொல்ல முடியாது. எல்லா ஆர்டிஸ்ட்டும் வந்து பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க, மியூசிக் பெஸ்ட்டாக பண்ணியிருப்பாங்க, அந்த லொக்கேஷனாக இருக்கட்டும், அந்த ஹைகோர்ட்டாக இருக்கட்டும், லொக்கேஷன் முதற்கொண்டு எல்லாம் பெஸ்ட்டாக இருந்து ஏன் அந்த படம் வாழன்ட்டு எனக்கும் கொஞ்சம் குறையாக இருக்குது சார் ஆக்சுவலாக.
குறை இருக்குது நம்மளுக்கு.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக இருக்குது சார் ஆக்சுவலாக. ஏன்னா நம்ம அந்த படம் நம்ம எப்படிலாம் வந்தோன்னா நம்ம படம் எப்படி வாங்க, ஜெய்பீம் தான் வரப்போகுது, எல்லாம் மொத்தமாக அது வாங்க போகுதுன்னு சொல்லிட்டு அப்படி ஏ அப்படி ஆமாம்.
எல்லாருமே எதிர்பார்த்தோம் சார் அதை.
ஸோ அது தெரியல சார், அது என்னன்னு கண்டுபிடிக்க முடியல சார் ஆக்சுவலாக. ஆனால் அது ஆ அது அதாவது எனக்கு வந்தது வந்து நான் வந்து சந்தோஷமாக தான் நினைக்கிறேன்.
ஆனால் நம்மளுக்கு வந்தது நமக்கு இப்போதைக்கு சந்தோஷம். இவ்வளோ வருஷம் கஷ்டப்பட்டது
பட் அது கிடைக்கலன்னு சொல்லிட்டு கொஞ்சம் இதாகவும் ஃபீலாகவும் இருக்கேன் சார் ஆக்சுவலாக.
வருத்தமாக தான் இருக்கு சார். ஒரு பெரிய ஜாம்பவான்களோட பசங்க அப்படின்னாலே அவங்க சோபிக்கிறது ஈஸி நிறைய பேர் நினைப்பாங்க. ஆனால் கஷ்டமே அங்கே தான். ஏன்னா அப்பா பேரை காப்பாற்றணும், அதுக்காக நீங்கள் ஓடு ஓடுன்னு ஓடிட்டே இருக்கணும். இது மாதிரி இளையராஜா சார் அப்போ தான் ஒதுக்கிற டைமில் நம்ம அப்பா உள்ளே வராரு.
ஆமாம்
அப்போ தான் வாலி சார் உங்கள் அப்பாவுக்கு நம்பிக்கை தர வார்த்தைகள்லாம் போட்டிருந்தாரு.
ஆமாம் ஆமாம், நல்லா இருக்கு, ஆரம்பம் நல்லா இருக்கு, வயலெல்லாம் நல்லா இருக்கு.
வயலெல்லாம் நெல்லா இருக்கு, நல்லா இருக்கு, வயலெல்லாம் நெல்லா இருக்குன்னு சொல்லி ஒரு ஒரு இனிஷியேஷன் பண்ணி விட்டுருந்தாரு. அவ்வளோ பெரிய ஒரு லெஜெண்ட் எப்படி சார் தேவா சார் அவர்கள் அப்போ தாக்கு பிடிச்சாரு? அப்பேற்பட்ட போட்டியாளர் நிற்கிறப்ப எப்படி தாக்கு பிடிச்சாரு?
சார் எல்லாருக்கும் அதான் சொல்கிறேன் சார். ஆக்சுவலாக நம்ம இது வந்து நம்ம என்ன சொல்றதுன்னா நம்ம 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 இதில் லைஃப்லேயே பார்க்கலாம் சார். மியூசிக் மட்டும் இல்லை சார், எல்லாமே வந்து நிரந்தரம் இல்லைன்ட்டு ஒரு விஷயம் இருக்குது சார் ஆக்சுவலாக. அதனால் வந்து கண்டிப்பாக வந்து என்ன தான் நல்லவங்களாக இருந்தாலும் திறமையாக இருந்தாலும் அவரை மாதிரி ஒருத்தர் இல்லைன்னு சொன்னாலும் ஐயோயோ அவரை தாண்டி எங்கேயும் வர முடியாதுனாலும் ஒரு டைமில் தாண்டி வந்துடுவாங்க சார். ஸோ அதனால் வந்து ஏன்னா தாண்டி தான் வந்தாகணும் சார் ஆக்சுவலாக. ஏன்னா வந்து அப்போ தான் வந்து நெக்ஸ்ட்டுக்கு ஒரு வழி கிடைக்கும் எப்போதுமே ஆக்சுவலாக. கடவுள் எல்லாருக்குமே ஒரு ஒரு பவர் கொடுப்பாங்க சார். இது இதுலேருந்து உனக்கு, இதுலேருந்து உனக்கு, இதுலேருந்து உனக்கு, இந்த வாட்டி ரொம்ப நாள் ஏங்கின அவார்டு உனக்கு. ஆனால் அதுக்கு உழைப்பு வேணும் சார் ஆக்சுவலாக. அதனால் வந்து அப்பா வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப ட்ரை பண்ணேன் சார் சினிமாவில். ஆக்சுவலாக நான் ஆக்சுவலாக வசதின்றது இப்போ தான் சார் பார்க்குறோம் நாங்கள். எனக்கு வந்து உண்மையாக சொல்லப்போனால் ஒரு பதினாறு சிக்ஸ்த்து செவன்த்து படிக்கிற வரைக்கும் ரொம்ப கஷ்டம் சார் நாங்களாம் ஆக்சுவலாக. ரொம்ப ஏழ்மை சொல்லுவாங்களே சார், அதுதான் ஆக்சுவலாக. அதனால் வந்து அதுக்கப்புறம் தான் அப்பா வந்து விடாமல் எல்லாரும் சொல்லுவாங்க, அப்பா ஃப்ரெண்ட்ஸ்லாம், தேவா நீ எதுக்கு சினிமாவை ட்ரை பண்ணிட்டு இருக்க பார், மூணு பசங்க உனக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க, ஏதோ வேலைக்கு மாதம் வேலைக்கு போயிடு, பசங்களை பார்த்துக்கோ பார்த்து இது மாதிரி ரொம்ப பேர் ஆனால் கனவுல விட்டுட்டு வேறு வேலைக்கு போயிடுவாங்க சார் ஆக்சுவலாக. ஆனால் அப்பா மட்டும் என்ன பண்ணியிருக்க, இல்லை எனக்கு கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்கும், ஒரு நாள் கிடைக்கும், கண்டிப்பாக ஒரு நாள் கிடைக்கும். அப்பா ஒரு நாற்பது நாற்பத்தி ஒரு வயசுலாம் முதல் படமே கிடச்சிது. அப்பாவுக்கு நாற்பதுன்னா அப்போ அப்போல்லாம் நான் வந்து நான் சிக்ஸ்த்து படிச்சிருக்கேன். எங்கள் அக்கா எட்டாவதே படிக்கிறாங்க அப்பா ஆக்சுவலாக. என் தங்கச்சி நான் அஞ்சாவது படிக்கிறாங்க, ஆறாவது படிக்கிறாங்க ஆக்சுவலாக. ஸோ அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக அப்பா அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வந்து இது பண்ணுறாரு. அப்பாவோட அவுட்புட் நல்லா இருந்தது சார். வசந்த கால இதில் வந்து மனசுக்கேத்த மகராசால ஆக்சுவலாக. ஸோ அப்பா கிட்ட வந்து ரொம்ப லெசன் நம்ம கற்றுக்கலாம் சார். எடுத்த உடனே அப்பா மியூசிக் பண்ணல சார், அசிஸ்டன்ட் மியூசிக் டைரக்டர் தான் வந்தார் ஆக்சுவலாக. மேலங்கொட்டு தாலிக்கட்டுன்னு ஒரு படம் சார் ஆக்சுவலாக. அந்த படத்துக்கு வந்து அப்பா வாய்ப்பு கேட்டுப்பார். ராமராஜன் சார் படம் அது ஆக்சுவலாக. ஸோ அந்த படத்துக்கு வந்து ஒரு ஒரு ஸ்ரீலங்காலேருந்து வந்த ஒரு மியூசிக் டைரக்டர் தான் அதுக்கு வந்து மியூசிக் டைரக்டர். ஸோ அவர் இப்போ இங்கிலீஷ்லாம் ஈஸியாக இருக்கிற மாதிரி அப்போது அவர் புரிய, அவர் வந்து சிங்களம் ஆக்சுவலாக அவர். அதுக்கு வந்து டைரக்டர்ஸ் வந்து பேசுகிறாங்க, அவர் புரியல. அப்போ வாய்ப்பு கேட்டு அப்பா போகும்போது, தேவா இந்த படம் நீ அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுறியா போது அப்பா என்ன பண்ணார், ஒன்றும் பண்ணலாம் இல்லை சார், நான் அசிஸ்டண்ட்டாலாம் இல்லை, நான் பண்ணால் மியூசிக் தான் பண்ணின்னு போயிட்டுருக்கலாம். இல்லை சார் கிடைக்கிற வாய்ப்பை நம்ம யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு பண்ணுறேன் சார்னு சொல்லிட்டு, தேவா சார் அந்த மியூசிக் டைரக்டர்கிட்ட சொல்லுங்கள், நல்ல ஒரு காதல் பாட்டு சொல்லிட்டு. ஓகே சார். அப்பா சொல்லுவார், சார் லவ் சாங். பெரிய கான்வர்சேஷனில் இல்லை, அப்பாவுக்கும் ரொம்ப இங்கிலீஷ் தெரியும். அப்போ love song, asking love song.
Okay okay okay
Oh love song, அப்படி அவர் பண்ணுறாரு ஆக்சுவலாக. தேவா சார் அவர்கிட்ட சொல்லுங்கள், சிலோன் பயலா மாதிரியே இருக்குது, சின்ன மாமியே அது மாதிரியே இருக்குது, அப்படிலாம் வேணாம், நல்ல ஒரு நல்ல ஃபோக் சாங்காக சொல்ல சொல்லுங்கள். ஃபோக் சாங்காக போது sir you want Tamil folk song, you play like Malay Sinhalam baila. ஓ அப்போயிட்டு அவர் கேட்குறாரு, தமிழ் ஃபோக்னா எப்படி வரும் சொல்லிட்டு அப்பா வாசிக்கிறாரு. தனனா தனனா நனனா நனனான்னு வாசிக்கிறாரு. ஒன்று இந்த ரைட்டு சார் இதே வச்சுக்க சொல்லுங்கள் சார் வரேன்னு சொல்லிட்டு. ஸோ வாய்ப்பு வாய்ப்புன்றதை அப்பா வந்து பிளான் பண்ணுறாரு ஆக்சுவலாக. சரி சொல்லி கொடுத்து அவருக்கு சொல்லி கொடுத்துன்ட்டு, சார் அவர்கிட்ட கேட்கணும் சார், அவர் தான் மியூசிக் டைரக்டர்ன்ட்டு. அப்பா சொல் அவர் சொன்ன சார் இப்படி கேட்குறாங்க சார். நான் oh you nice talent man, what's your name? Deva. Deva you good talent. அவங்ககிட்ட கேளு, இந்த டியூன் ஓகேவா சொல்லு, அவங்களே வச்சுக்கிட்டோன்ட்டு. சார் இப்போ சார் அவர் ஓகேன்றா சார்னு சொல்லிட்டு இப்போ ஒரு பாட்டு தானா அப்படி ஒரு ஃபோக் சாங்கு பார்த்தா ஆல்மோஸ்ட் அதில் ஒரு மூணு பாட்டு அப்பாவே பண்ணிட்டார் ஆக்சுவலாக. அப்பா பண்ணுறா அது மாதிரி அவர் வாய்ப்பு வந்தது ஆக்சுவலாக. ஸோ இப்போ டேரக்டர் ப்ரொடியூசர் அப்பா பார்த்துட்டாங்க, இவருக்கு டேலண்ட் இருக்குன்னு பா பார்த்துட்டாங்க ஆக்சுவலாக. ஸோ அந்த படம் முடிஞ்சது. தேவா இதுக்கு செல இந்த படத்துக்கு பேமெண்ட் உங்களுக்குன்ட்டு. சரிங்க சார், சார் என் டேலண்ட் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அடுத்த படம் கண்டிப்பாக நீங்கள் எடுப்பீங்க, எனக்கு வாய்ப்பு இருந்தால் சொல்லுங்கள் சார். சரி பார்த்தா ஆட்டோமேட்டிக் கால் வருது சார்.
ஆ
தேவா அடுத்த படம் மனசுக்கு ஏற்ற மகராசா, ராமராஜன் சார் ஹீரோ, நாங்கள் டைரக்டர், அதே ப்ரொடியூசர்னு சொல்லிட்டு. ஸோ அந்த டேலண்ட் பார்த்துட்டாங்க அப்பா. ஸோ பா ப்ரொடியூசர்லாம் பார்த்ததுனால மனசுக்கு ஏற்ற மகராசா வந்துருச்சு. இப்போ அப்பா ஆணி அடிக்கிறார் சார், ஸ்ட்ராங் ஆக்கணும் இப்போது. ஏன்னா இப்போ எவரெஸ்ட்டாக யார் ராஜா சார் இருக்கார் ஆக்சுவலாக. கண்டிப்பாக எவரெஸ்ட்ன்றது உலகில் எவரெஸ்ட் எவரெஸ்ட் தான், அதை சின்னதாக்க முடியாது. அது பக்கத்தை நம்ம ஏன் ஒரு சின்ன மலையாக்கக்கூடாது? ஸோ கொஞ்சம் பாட்டு ஹிட்டானவுடனே எல்லாரும் வந்து அப்பாவை தேடி வராங்க ஆக்சுவலாக, நல்லா இருக்குன்னு பேர் வருது. அதுக்கப்புறம் கரெக்டாக வந்து அப்பாவுக்கு வந்து வைகாசி பிறந்தாச்சுன்னு படம் வருது, அதில் பம்பர் ஹிட் அடிக்கிறாங்க சார். ஸோ அதுலேருந்து ஒரு ஒரு புதுசாக ஒரு லைஃப் வந்து அப்பாவுக்கு தொடங்குது. ஸோ தமிழுக்கும் ஒரு புது மியூசிக் டைரக்டர் உருவாகிறாங்க. ஸோ என்ன ஆகுதுன்னா சார், எல்லாம் எல்லாமே வரவேற்கிற மாதிரி தான் இருக்குது. யார் பகைச்சிட்டுங்க யாரும் இல்லை சார் ஆக்சுவலாக.
அப்போ எதுவுமே இல்லை.
இல்லை ஈகோ எதனால அப்பாவுக்கு வர வேண்டிய வேலை அவருக்கு வந்தா இருக்குது. ராஜா சாரோட டேரக்டர்ஸ் எல்லாமே அப்பாவுக்கு அவங்க அவருக்கு சாருக்கும் போயின்னு தான் இருந்தாங்க ஆக்சுவலாக. ஏன்னா உங்களுக்கு அதுக்கு முன்னாடி சந்திரபோஸ் சார் இருந்தார்ல, அவரோட டேரக்டர்ஸ் எல்லாமே அப்பாவுக்கு வந்தாங்க. சங்கர் கணேஸ்வரர் சார் டேரக்டருக்கு, ஏன்னா அது எல்லாமே ஷேர் பண்ணி தான் சார் வருவாங்க ஆக்சுவலாக.
ஏன்னா இப்போ வரைக்கும் பல பேரும் நம்ம அப்பா போட்ட சாங்கே இளையராஜா சாங் இல்லைன்னா ஏ ரஹ்மான் சாங் நினச்சிட்டு இருக்காங்க.
கண்டிப்பாக ஆசையெல்லாம் வரும்போது ஸோ அது அப்பா ரகுமான் ரகுமான் சார் மியூசிக் தான் வந்து சொன்னவாங்க ஆக்சுவலாக. ஆக்சுவலாக அந்த ஆடியோ வந்து லான்ச் பண்ணதே ரகுமான் சார் தான் பண்ணார் ஆக்சுவலாக. அந்த படம் வந்து ஏன்னா ஒரு எக்மோரில் ஒரு கல்யாண மண்டபத்தில் தான் அந்த ஆடியோ ஃபங்க்ஷன் நடந்தது.
ஓகே
நாங்களாம் அப்போ நான் அப்பா கூட ரொம்ப சின்ன வயசுலேருந்து கீபோர்ட்லாம் ப்ளே பண்ணுவேன்.
ஓகே
ஸோ அப்பாவோட பிஹேவிங் எப்படி ப்ரொடியூசர்ஸ் கிட்ட பேசுகிறாரு, டேரக்டர்ஸ் கிட்ட எப்படி ஹேண்டில் பண்ணுறாரு, ஒரு டென்ஷனான விஷயத்தை கூட எவ்வளோ கூலாக ஹேண்டில் பண்ணுறாரு, எல்லாம் பா பார்த்துட்டு சொல்கிறேன். ஸோ ஆசை அப்போது ரகுமான் சார் வந்து வந்து அவர் லான்ச் பண்ணது மைக்கில் பேசும்போது நான் அஞ்சு சாங்குமே கேட்டேன். தேவா சாரோட சவுண்டிங்கே ரொம்ப மாறி இருக்குது, வாழ்த்துக்கள் சொல்லிட்டு சொன்னார். ஸோ அதெல்லாம் இன்னும் ஞாபகம் இருக்கு சார் சொன்னது.
ஈகோவே இல்லாத காலகட்டம்.
இல்லை சார், இப்போ வரைக்குமே ஈகோ இல்லை சார் ஆக்சுவலாக. எங்கேயுமே யாருக்கும் ஈகோ இல்லை சார். அவர் இது மாதிரி சொன்னாருன்ட்டு நம்மளாதான் ஏதாவது மாற்றி வருமே தவிர யாருக்குமே ஸ்ட்ரைட்டாக யாருக்கும் ஈகோலாம் இல்லை சார் ஆக்சுவலாக.
இப்போ நிறைய பேர் தெரிஞ்சிருக்கும் ஆசை படத்துற மியூசிக் டைரக்டர் யாருன்னு சொல்லிட்டு. Okay sir. Sir அப்புறம் அந்த ஏ ரஹ்மான் சார் அவரோட ஒரு ஸ்கேல் பார்த்தீங்கன்னா கானாக்குள்ளே பெருசாக போக மாட்டார். அப்படியே போனாலும் இந்த சைதாப்பேட்டை, குரோம்பேட்டை, ராணிப்பேட்டை அந்த டச்சில் மெலோடியாக வந்துடும். ஆனால் அப்பா பொறுத்த வரைக்கும் டைரக்ட் கானா தான், அடிக்கிற ரேட்டில் அப்படி இருக்கும். இப்படி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் இருக்கு. ஆனால் ரெண்டு பேரும் ஒரே டைம்ல ஹிட் அடிச்சிருக்காங்க. இது எப்படி சார் சாத்தியமா இருக்கு?
சார் அதான் சார், அது அதான் அதான் சார் ரெண்டுமே லாங் லைஃப்பில் தான் வந்துட்டு இருக்கு சார். இப்போட ரீசெண்டாக அப்பா வந்து ஜூன் மூணாம் தேதி மலேசியாவில் பெரிய ஷோ பண்ணார் ஆக்சுவலாக.
ஓகே,
அதாவது மக்கள் கொண்டாடுறாங்க சார் ஆக்சுவலாக. அதாவது மெலோடி சாங்க்கு அப்பா வந்து அண்ணாமலை அண்ணாமலை அந்த பாட்டு போட்டாலும் ஆன்னு கத்துறாங்க, ஊத்திக்கின்னு கடிச்சிக்கிற அதுவும் கத்துறாங்க ஆன்ட்டு, மீனம்மா அதுவும் கத்துறாங்க ஆக்சுவலாக. ஸோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மொத்தத்தில் ஒன்று மட்டும் இருக்குது சார், மக்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு சாங் போட்டால் சார் அது காலத்துக்கு அழியாமல் இருக்கும் சார். அதுதான் சார், அதாவது அது அந்த அது கனெக்ட் ஆகணும் சார். அந்த படத்துக்குமே அந்த சாங்க்கும் கனெக்ட் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு நல்லாயிருக்கும் சார். ஆக்சுவலாக என்னென்னு பார்த்தீங்கன்னா கானான்றது அப்பா வந்து எப்படி கொண்டு வந்தாருன்னா சார், நாங்கள் சொன்ன மாதிரி ரொம்ப நாங்கள் பிறந்தது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஹவுசிங் போர்டு ஏரியா தான் சார் பிறந்தோம். ஆக்சுவலாக அங்கே எப்போதுமே ஒரு கானா ஒரு கலாச்சாரம் இருக்கும் எப்போதுமே. அது அப்பாலாம் வரதுக்கு முன்னாடி கானான்றது ரொம்ப நாளாகவே இருக்குது சார் அங்கே. ஆக்சுவலாக அந்த எப்படி சொல்லுவாங்கன்னா கிராமத்தில் ஒப்பாரின்னு ஒரு பாடல் இருக்கும். யாருன்னா காலம் ஆயிட்டாங்கன்னா ஒப்பாரி பாட்டு வைப்பாங்க. ஸோ சென்னையில் வந்தது யாருன்னா யாரும் தான் கானா பாட்டு வைப்பாங்க சார்.
மரண கானா சொல்லிட்டு.
ஆ அது வந்து மரண கானான்றது வந்து பார்த்தீங்கன்னா இறந்துட்டு நைட்டே வைக்கிறது பேர் மரண கானா சார்.
ம்
அந்த காரியத்துக்குலாம் வைக்கிறது பேர் நார்மல் கானா.
ம் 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 ஓகே.
ஸோ அது என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த காரியம் வந்து கண் முழிக்கணும் சார். ஆக்சுவலாக அது பேர் தான் கண் முழிக்கணும். நைட்டு ஃபுல்லாக இறந்து நினச்சி கண் முழிக்கணும் ஆக்சுவலாக. ஸோ எல்லாரும் வந்து தூங்காமல் இருக்கணும்னா ஒரு விஷயம்னா யாருன்னா பாட்டு பாடணும் ஆக்சுவலாக. ஸோ பாட்டும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப வந்து சந்தோஷமான பாட்டும் பாடக்கூடாது. ஸோ என்ன பண்ணுவாங்கன்னா இந்த கானா சிங்கர் வந்து அவங்கள மெட்டு கட்டி சினிமா பாட்டுக்கு மெட்டு கட்டி பாடுவாங்க சார் ஆக்சுவலாக. ஸோ அதுதான் கானான்னு உருவாச்சு சார் ஆக்சுவலாக. ஆனால் அதுலேயே வந்து கொஞ்சம் பார்த்தீங்கன்னா ஃபாஸ்ட் பீட்டாக தான் இருக்கும் அவங்களுக்கு ஆக்சுவலாக. அவங்க அவங்க வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்லோவாலாம் பாட மாட்டாங்க ஆக்சுவலாக, ரொம்ப ஃபாஸ்ட் பீட்டாக தான் இருக்கும். ஸோ அப்பா இதை பார்த்து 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 ஒரு நாள் வந்து ஒரு படத்துக்கு வந்து கேட்குறாங்க, சார் தேவா சார் இந்த படம் வந்து காதல் கோட்டைன்னு வச்சுக்கலாம். காதல் கோட்டை படத்தில் வந்து ஒரு ஒரு சீனுமே வந்து ஸ்க்ரீன் பிளேல வந்து ரொம்ப டானாக இருக்கும் சார். அதாவது ஸ்க்ரீன் பிளே அந்த படம் வந்து ஒரு சீன் மிஸ் ஆச்சுன்னா கூட ஹீரோ பார்த்துருவாங்களா பார்க்க மாட்டாங்களா, ஆட்டோவில் போகும்போது பார்த்துருவாங்களா, ஒரு டைமில் ரெண்டு பேரும் வர பார்த்துருவாங்க, சண்டை போடுவாங்க. ஸோ போது சார் எனக்கு வந்து கடைசியில் கிளைமேக்ஸ் கிட்ட ஒரு சோக பாட்டு வேணும்ட்டு அகத்தியன் சார் சொல்கிறாரு. அப்போது என்ன பண்ணலான்னும் போது, ஏன்னா பார்க்கவே முடியல காதலியன்னு சொல்லிட்டு அஜித் சார் மாதிரி இருக்கும்போது அப்போ ஒரு நார்மலான ஒரு ஒத்தையடி பாதையில் அது மாதிரி ஒரு பாட்டு போடுறாரு. அவளை நினச்சின்ன ஆசைப்பட்டு வந்தேன்டா அந்த மாதிரி ஒரு பாட்டு ஒன்று போடுறாரு. பார்த்த உடனே டைரக்டர் ப்ரொடியூசர் அப்பா எல்லாம் சேர்ந்து ஒரு பிளான் பண்ணிட்டாங்க. இது வந்து கிளைமேக்ஸ் கிட்ட வருது. எல்லாருக்குமே அந்த கிளைமேக்ஸ் கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஸ்லோ பாட்டானா எழுந்து போயிடுவாங்க. அந்த ஸ்மோக் சில பேர் ஹேபிட் இருக்கும் ஆக்சுவலாக. ஸோ அதுக்காக போயிடுவாங்க. அப்படி எழுந்தும் போகக்கூடாது, ஏன்னா எழுந்து போயிட்டாங்கன்னா அந்த பாட்டு முடிஞ்சோன்னே சேர போகிறாங்க.
அப்படி வந்தால் தான் கவலைப்படாது.
ஆ ஸோ அந்த பாட்டு முடிஞ்ச பிறகு அவங்க போய் சேர போகிறாங்க. ஐயோ எப்பரா சேர்ந்தாங்க, விட்டமா, யார் அந்த இடத்துல பாட்டை வர வச்சான்ற மாதிரி வந்துடக்கூடாது தேவா, ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம் எனக்கு. அதான் தேவா சார் சேலஞ்சிங்கான விஷயம்னு சொல்லிட்டு அகத்தியன் சார் சொல்லிட்டு சொல்லிட்டாரு.
அப்பாவுக்கு ரொம்ப டஃப்பான விஷயம். சோகப்பாட்டு எப்படி ஜாலியாகவும் பாட முடியாது ஆக்சுவலாக. ஆனால் சோகப்பாட்டும் வேணும். அப்போ அங்கே சாங் அங்கே கண்டிப்பாக வேணுமா சார்? அந்த இடத்துல ஒரு சின்ன ஸ்லோ வேணும் எனக்கு. ஸ்லோ வேணும்னா ஒரு ரிலாக்ஸ் வேணும், அப்போ தான் நான் கிளைமேக்ஸ் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக ஏற்ற முடியும் என்னால். சரி சார், ஒரு ஒரு கொஞ்சம் டைம் கொடுங்க சார் சொல்லிட்டு, டைம்னா ஒரு ஒன் ஹவர் நாளைக்கு அப்படிலாம் கிடையாது, அஞ்சு நிமிஷம் தான் ஆக்சுவலாக. அப்போல்லாம் அவ்வளோதான் டைம் எடுத்துப்பாங்க. போயிட்டு சார் வாங்க சார்னு சொல்லிட்டு அகத்தியன் சாரும் பாண்டியன் சாரும் வந்தாங்க. பாண்டியன் சார் ப்ரொடியூசர் அவர் தான். சார் நான் எங்கள் ஏரியாவில் வந்து பார்த்தீங்கன்னா கானான்னு ஒரு விஷயம் இருக்கும் சார். சரி சார், அந்த பாட்டு சோக பாட்டே கொஞ்சம் பீட்டாக பாடுவோம் நாங்கள் ஆக்சுவலாக. எப்படி பாடுவீங்கன்னா, சார் இப்போ நான் வந்து ஒரு சாங் பண்ணல, அந்த சாங்கை வந்து கானா ஸ்டைலில் பாடி காட்டுமா? ஃபஸ்ட்டு ஒரு எக்ஸாம்பிள் சொல்ல போனால் எனக்கு அது அப்பா பண்ணது என்னன்னு தெரியல, மேபி இப்படி பண்ணியிருக்கலாம். கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரா, அந்த கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே கவலைப்படாதே, அப்படி பண்ணியிருப்பார்னு நினைக்கிறேன். இது ஸ்லோவாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் அந்த பிளான்லாம் மாறி இப்போது சார் இதுவே கானா ஸ்டைலில் பாடி காட்டுமா சார்? கானா என்ன என்னன்னா சார் நைட்டில் பாடுவாங்க, யாரையும் தூங்க விட மாட்டாங்க சார். அப்படியா? யாரையும் தூங்க விட மாட்டாங்க, ஆனால் ஃபீலாக தான் சார் இருக்கும். அது ஸ்டைலில் பாடுங்க சார். கவலைப்படாதே சகோதரா, எங்க அம்மா கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்து வைப்பா, கவலைப்படாதே சகோதரா, கவலைப்படாதே சகோதரா, எங்க அம்மா கருமாரி காத்திருப்பா, காதலத்தான் சேர்த்திருப்பா, கவலைப்படாதே சகோதரா எம்மா, அப்படி ஸ்டார்ட் ஆகும் சார் ஆக்சுவலாக. இன்னொன்று ஆகதின் சாரும் பாண்டியன் சாரும் ஸ்டக் ஆகிட்டாங்க ஆக்சுவலாக. ஐயோ இது ரொம்ப ஒரு மாதிரி இருக்கா சார், சோகமாக தான் இருக்குது, ஆனால் ஏதோ ஒரு ஆடுற மாதிரி இருக்கா சார். சார் நல்லா தானே சார் இருக்கும் சார். அப்படி தான் சார் உருவாச்சு சினிமாவில் கானா.
அப்பா, இந்த ஒரு பாட்டு தான் விதை, மொதல் பாட்டு
ஆமாம் சார். இதுக்கு முன்னாடி வந்து ஆ ஆடாதடாதா அது அது வந்து ஒரு சோகமாகவே கொஞ்சம் பீட்டாக இருக்கும். இது வந்து ஒரு அதாவது வாண்டடாக அது அந்த இடத்துல டான்ஸும் வேணும், ப்ராப்பர் கானா வேணும்னு சொல்லிட்டு.
ப்ராப்பர் கானா. அப்பா, இந்த லெகசிக்கு பின்னாடி இவ்வளோ பெரிய கதை இருக்கா சார்?
ஆமாம் சார். அது சார் அதுலேருந்து சோக பாட்டே போயிடுச்சு சார் சினிமாவில் எல்லாம் பாருங்களேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன காதல் பண்ண மாட்டேன், குண்டத்தில் கோயிலை கட்டி ஜிங் டச் டிங்கு ஜிங் டச் எல்லாம் ஆடிட்டு இருப்பாங்க. எல்லாம் டான்ஸ் மாஸ்டர்லாம் ஹாப்பி ஆயிட்டாங்க. சோக பாட்டில் கூட குரூப் டான்ஸ்லாம் வராங்க இப்போ. டிஎட்லாம் வருவாங்க, ஓகே. ஓப்பனிங் சாங்கில் ஓப்பன், காலேஜ் சாங்ல எல்லாம் ஓகே. சோக பாட்டுனால எப்போ சோகமாக தான் இருக்கும்ல, சோகமாக இருந்தால் தனியாக நடந்து போவாங்க, இப்படி சோலில் இது போட்டு அப்படியே போவாங்க நான் சொல்லிட்டு இப்போ தாச்சு டிங்க டிங்க சார் சோகம் பண்ண தேவா சார் பட்ஜெட் ஏற்றுறீங்க சார் நீங்கள்.
வைப் இப்போ கொடுக்குறாரு சார்.
ஆமாம். அப்புறம் வந்து கிளைமாக்ஸ் அப்போது சார் எல்லாம் அதாவது ஆறு வருஷம் வீணாயிடுச்சு, எப்படியாவது காதல் மீனாட்சி மீனாட்சி அண்ணன் காதல் என்னாச்சு, தூங்கி கொஞ்சம் நாளாச்சு, நாலு வருஷம் வீணாச்சு, ஒத்து கம்மா ஒத்து கம்மா, அது மாதிரி.
என்னாச்சு என்னாச்சு நாலு வருஷம் என்னாச்சு? ஓகே,
ஸோ அந்த அப்பா வந்து அது ஃபார்மேட்டை மாற்றிட்டார் சார். வயிற்றுலகான் கோழி ஒன்று கூவுது, அது ஒன்று.
கோழி ஒண்ணு கூவுது.
இந்த பக்கம் வந்து எல்லாமே அதுலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு சோக பாட்டுன்றதே போயிடுச்சு சார் டோட்டலாக படத்தில்.
ஒரு பாட்டுல ஒரு சேஞ்சை கொண்டு வரதே கஷ்டம்.
ஆமாம்
ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு மூணு ஜென்ரேஷனையும் மாத்தி வச்சிருக்காரு இந்த வைப்ல.
ஆமாம் சார். சார் அதான் சார் ஃபஸ்ட்டு அடித்த ஆணி அது மாதிரி ஆணி சார், காதல் கோட்டையில் அடித்த ஆணி. ஆனால் அந்த படம் டேரக்டர் வந்து அப்படி ஹேண்டில் பண்ணியிருப்பார்.
ஆக்சுவலாக கடப்பாறை திரி போட்டு அடிச்ச மாதிரி இருக்கு, அவ்வளோ வெயிட்டாக வந்திருக்கு.
ஆமாம், ஆணியே இல்லை, அது கெட்ட போகிறது தான். ஸோ இந்த பக்கம் அஜித் சாரோட ஆக்டிங் இருக்கும், ஸ்க்ரீன் ப்ளே, ப்ரொடியூசரோட பட்ஜெட் அப்படி இருக்கும் ஆக்சுவலாக.
எங்களுக்கு என்ன ஒரு பெரிய அதிசயம்னா சார், இப்போ கானானா சார் தான் லெஜெண்ட், மாற்றுக்கிறதே கிடையாது, மனம் திறந்து சொல்லலாம். பெரிய பெரிய ஸ்டார்ஸுக்குன்னு அப்பா தான் தீம் முக்கியமாக போட்டு கொடுத்துருக்காரு. என்னதான் பிஜிஎம்ல அப்பா ஸ்கோர் பண்ணுறதா இருந்தாலும் அது ஒரு படி மேலே தீம் இருக்கும். பாட்ஷா படம், இந்த பாட்ஷா படம்னு சொன்னாலே எங்களுக்கு முதல்ல நினைவுக்கு வர்றது ரஜினி சாரை விட தேவா சார் தான். என்ன பிஜிஎம் ரஜினி சாரே சொல்லியிருந்தாரு. நான் கூட படம் சரியா வருமான்னு தெரியல அப்படி யோசிச்சுட்டு இருந்தேன். ஆனால் தேவா சார் மேஜிக் பண்ணாருங்க சாப்பிட்டார் அப்படின்னு அவரோட ஸ்லாங்லேயே சொல்லியிருந்தார். அந்த அனுபவம் சார்.
ஆக்சுவலாக அந்த ஒர்க்கை எங்களால் மறக்க முடியாது சார். நானும் அதில் ஒரு கீபோர்ட் பிளேயர் ஆக்சுவலாக. நான் அந்த படம் நான் வாசிச்சிருக்கேன் நான்.
வா வா சூப்பர் சார்.
உண்மையாக சொல்லப்போனால் அந்த ஒரு ஒரு சீன் இருக்கும், போலீஸ் கேட்பாங்க ஆக்சுவலாக, அண்ணா பாஷா அல்ல மாணிக்கம் இல்லை, உங்களுக்கு ஒரு அண்ணா இருக்கார் மாணிக்கம், அவர் வர சொல்கிறீங்களான்னு கேட்பாங்க ஆக்சுவலாக.
மாணிக்கம்
போனால் தம்பி வந்து கேட்பார், அண்ணா உங்களை அவரை போலீஸ் வர சொன்னாங்க, என்னப்பா ஆன்னு சொல்லிட்டு அங்கேருந்து ஒரு தீம் ஸ்டார்ட் ஆகும் சார். இவங்க எதிர்பார்த்தவங்க எல்லா ஒரு அந்த போலீஸ் டவுட்டு வந்து அவர் தான் வருவாரான்னு வந்து அவர் தான் வருவார் ஆக்சுவலாக. ஸோ அங்கே அந்த விட்டு பார்த்தீங்கன்னா இந்த படம் வந்து மொத்தம் ஆக்சுவலாக நம்ம நம்ம இப்போ சொன்ன ஒரு படம் பண்ண ஆறு நாள் ஒரு மாதம் ஆச்சு, ரெண்டு மாதம் ஆச்சு, ஏன் சில படம் ஆறு மாதம் கூட ஆறு ஆறு பண்ணுறாங்க ஆக்சுவலாக. ஸோ வெறும் ஆறு நாள் ஏழு நாள் தான் சார் அந்த படம்.
மொத்த படத்துக்கேவா?
மொத்த படத்துக்கு ஆறு நாள் ஏழு நாள்.
ஓ, நம்பவே முடியல சார்.
அது மற்ற படம்னா வந்து நாலு நாள் அஞ்சு நாள் முடிச்சிருவோம், இது ஒரு ரெண்டு நாள் எக்ஸ்ட்ரா அவ்வளோதான் சார். ஏன்னா ஹெவி படம்னா சொல்லிட்டு.
அதே ஆறு. Okay okay okay.
So அவ்வளோ பர்ஃபெக்டாக வேலை நடக்கும் சார் ஆக்சுவலாக. அதனால தான் இந்த ஆறு நாளுமே ஏழு நாளுமே ரஜினி சார் காலையில் வந்துடுவார் சார். ஒம்பது மணிக்கு வந்தால் நைட் ஒம்பது மணி தான் கிளம்புவார். ஸோ நாங்களாம் அவர் கூட எடுத்த ஃபோட்டோலாம் இருக்குது ஆக்சுவலாக. ஸோ இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா அந்த இங்கேருந்து அப்பா சொல்கிறாரு, நோ நோட்ஸை பார்த்து வாசிங்க, நோட்ஸை பார்த்து வாசிங்க, கரெக்டாக வாசிங்கன்றார் ஆக்சுவலாக சொல்லிட்டு. ஏதாவது மிஸ்டேக் ஆகிடும். அப்போ அப்பா கொஞ்சம் ப்ளீஸ் எல்லாரும் கொஞ்சம் நோட்ஸை கான்சென்ட் பண்ணி வாசிங்க சொல்லிட்டு அப்பயும் மிஸ் ஆகிடும், ராங் நோட் வந்துடும். ஏன்னா டஃப் நோட்ஸும் டஃப்பாக இருக்கும் ஆக்சுவலாக அந்த பிட்டு, அது மாதிரி பிட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா உள்ள ரஜினி சார் இருக்காங்கல்ல, அவர் பார்த்து வாசிக்கிறாங்க. சன் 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 பாஷா பாஷா சன் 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 நானும் சன் பம் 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 அப்படி பார்க்குறாரு ரஜினி சார், அப்படி பார்க்குறாரு அந்த சீனை பார்க்குறாரு அப்படி.
நாங்கள் இந்த ஸ்க்ரீனை பார்க்க அங்கே பார்த்து வாசின்னு இருக்கோம். ஸோ அங்கே பார்த்தா நோட்ஸ் மிஸ் ஆகிடும் ஆக்சுவலாக சார். அந்த தீம் சார் எங்களுக்கு அப்படிலாம் புல்லரிச்சதே இல்லை சார். ரஜினி சார் அப்படி அந்த லுக்கில் அப்படி கை கட்டிட்டு அப்படி பார்க்குற அந்த ஆர்ஆரை பார்க்குறாரு. ஒரு விட்டு முடிஞ்சோன்னே கிளாப் பண்ணுறாரு ஆக்சுவலாக. தேவா சார் நைஸ் சார், ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா இருக்கு சார், நல்லா இருக்கு சார், சூப்பர் சூப்பர் சூப்பர்ன்றாரு. ஸோ அதான் சார் அந்த நீங்கள் சொன்னோன்னே அந்த ஞாபகம் வந்துருச்சு எங்களுக்கு ஆக்சுவலாக. ஸோ அதுக்கு மெயின் பலமே எங்கள் அப்பா ஒரு ஸ்டைலு, சூரியகிருஷ்ணா சாரோட ஐடியா கொடுத்தாலும் சித்தப்பாவோட அரேஞ்ச்மெண்ட்ஸு அதெல்லாம் இருக்குது சார். சில நேரத்தில் அந்த நேரத்தில் வந்து இந்த ஹோல் ஆர்கெஸ்ட்ராக்கு நாங்கள் நன்றி சொல்லணும் சார் ஆக்சுவலாக.
கண்டிப்பா.
ஏன்னா அவ்வளோ டீம் ஒர்க் பண்ணி அந்த படம் ஆர்ஆர் பண்ணுவோம் சார் நாங்கள்.
என்ன பின்னாடி அவ்வளோ பெரிய ஆர்கஸ்ட்ரேஷன் போயிட்டு இருக்கும், ஒரு அப்படியே ஆறாவை தட்டி எழுப்புற மாதிரியே இருக்கும்.
ஆமாம், அந்த கோரஸ் வந்து பார்த்தீங்கன்னா சார் எப்போதுமே நாங்கள் என்ன பண்ணுவோன்னா கோரஸ்க்கு வந்து ஒரு ஒரு ஆறு மேல், ஒரு எப்போதுமே ஒரு நார்மல் சாங்க்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மேல் நாலு ஃபீமேல் வாய்ஸ் தான் இருப்பாங்க. பட் அந்த பாஷா சவுண்டுக்காகவே நாங்கள் என்ன பண்ணோம், பத்து மேல் பத்து ஃபீமேல் வச்சுட்டோம். பாஷா பாஷா சொல்லிட்டு எங்களுக்கு நல்லா தெரியுது இன்னும் அது பத்தலை. அப்புறம் நாங்கள் என்ன பண்ணோம், அந்த ரிதம்லாம் வாசிப்பாங்கள்ல, அவங்க ஒரு ஒரு எட்டு பேர் இருக்காங்க, அவங்க பாஷா பாஷா. ஸோ ஒரு பத்து பத்து இருபது, இங்கே ஒரு பத்து முப்பது. அதுக்கப்புறம் அதுவும் பத்தில் எங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன ஆச்சு, இந்த ட்ரம்போட்லாம் பாம் பா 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 அது வாசிப்பாங்க, அவங்களும் வந்து பாஷா, அவங்க ஒரு ஆறு பேர். அப்புறம் நாங்கள் கிட்டாரு கீபோர்டு வாசிக்கலாம் பாஷா. அப்புறம் அதில் இன்னும் பேலன்ஸ் இருக்குது, நாற்பது பேர் பேலன்ஸ் இருக்காங்க. யாருன்னு பார்த்தா வயலின் வாசிப்பாங்கல்ல அவங்க.
பிடிச்சி போடுங்க அவங்களே.
ஆனால் எல்லாம் மேலே பார்த்து பாஷா பாஷான்னு கற்றுங்க ப்ரோ. அது மாதிரி சவுண்ட் இது வரைக்கும் நாங்கள் எங்கேயுமே கேட்டதில்லை ப்ரோ. மொத்தம் நூறு பேர் ப்ரோ.
அப்பா அந்த ஒரு பாட்டு கோரஸ் மட்டும்.
கோரஸ் பண்ண பாஷா நம்ம கேட்குறோம்ல, மொத்தம் நூறு பேர் பண்ணதான் அந்த பாஷா. அதனால தான் நீங்கள் அந்த கேள்வி இப்போ கேட்குறீங்க, அந்த பாஷா ஆர்ஆர் எப்படி பண்ணீங்கன்ட்டு. ஸோ அந்த மெனக்கெடல் தான் எல்லாமே, எல்லாமே மெனக்கெடல் தான்.
நிகழ்ச்சியில் கலந்துக்கிட்டு எல்லா கேள்விகளும் பதில் சொல்ல உங்களுக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி நன்றி. வெற்றி வெற்றி ஜெயிக்கிறோம்.